இது எப்போ கொடுக்கணும்?
ஏய், நல்லா எடுக்காத.
பூஜை ரூமால 50 ரூபாய்
எத்தனை முறை நம்பர் ரூபாய் ஏத்து சொல்ல சொல்ல நேத்து
அது ஆனா எடுக்கலையே.
நேற்று மாவு அரைக்கிறதுக்கு எத்தனை பண்ணேன்னா?
10 முறை அன்னைக்கு அப்பதான் சொன்னா, அன்னைக்கு எடுக்காம இருந்துச்சு. எத்தனை நம்பர் பார்த்தா வச்சுக்கிறாங்க.
சித்தி, அங்க 5 ரூபாய் ஜூஸ் விற்கிறாங்க சித்தி.
பேக்கிங்லையா?
தொரப்பாடல.
அந்த ஸ்டா வரும்ல, அதுல 5
ஏ ஃப்ரூட்டு ஆப்பிள்.
ஸ்டா போட்டு குடிக்கிறாங்க பேப்பர் கவர்ல.
சின்னதாக குட்டியாக இருக்குது பாக்ஸு.
இந்த டப்பால பாதி டப்பா இருக்குது.
ஏய், நான் எங்க போறேன்?
நீ தானே போறப்ப கடைக்கு. நான் காசு கொடுத்தேன்.
தயிர் வாங்கி
காசு தரணும்.
நிசா.
காசு தட்டா?
காசு தரேன். 10 ரூபா தரேன்.
நேற்று மஞ்சள் எடுத்துன்னு வர சொல்லிச்சு. ஒன்று எடுத்துன்னு வந்துட்டு எல்லாருக்கும் சண்டை போட்டுவிட்டோம். வேணான்ட்டு.
நாளைக்கு ஜூஸ் கேட்டே வனேசா வாங்க சொல்லுவேன். அது கேட்டு கேட்டு பூச்சி கம்மு.
கடுப்பு. பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்க. 10 வாட்டி நான் கேட்கறேன், காசு தர மாட்டாங்க. சைலண்டாங்கன்னா திரும்பி சவனா வாங்கிட்டு வந்தாங்க. அதுவும் 10 வாட்டி காசு எடுத்து திரும்பியும் அதே சைலண்ட் ஆயிட்டாங்க அப்படியே.
காசு செலவு பண்ணலாமா வேணாவா? ஏன்னா வீட்டுக்காரங்க இப்படியே சொல்லிட்டாங்களா, செலவு பண்ணலாமா
அதை எடு.
யாரது?
ஏய், இது என்ன பண்றீங்க நீங்க?
எடுக்காத நீ சும்மா சொல்லுவோம்.
கஸ்தூரி.
காமிச்சுங்குது.
நிசா கட்டி முடிச்சிட்டியா?
அங்க ஒரு கோமத்துல உட்காந்து
பேசுங்க.
அண்ணே, இது ஒரு வீடியோ வரும் பாத்தியா? டைலாக் வீடியோ.
என்ன டைலாக்?
பயந்துட்டானே அவன்.
ஓகேவா?
எத்தனை சித்தி அழகுவாங்க சித்தி காசுங்க.
அண்ணே, துணி கடைக்கு போறதானே?
இப்ப அடுக்கு. ஏன் நான் எங்க போறேன்? என்ன விஷயம்?
மோருக்கு போகும்போது பார்த்து வரேன்.
என்ன விஷயம் சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, பெண்டல் கட்ட போறாங்க. வெறும் 500 பேக் தான் கொடுத்தாங்க. இதையுமே நான் 2 நாள் ஓட்டேன். ஏன்னா ஜவுளி கடைக்கு தீபாவளிக்கெல்லாம் துணி எடுக்க போறதுனால.
2 நாள் பர்ச்சேஸ் பண்ணிச்சு, 2 நாள் லீவ் போட்டு 2 நாள் பர்ச்சேஸ்.
ஆமா, ஆமா, 2 நாள் பர்ச்சேஸ்ங்க.
அடே பத்து
குழந்தைக்கு ஒரு நாள், பெரியவங்களுக்கு ஒரு நாள்னு தனித்தனி பேட்ச்.
ஆனா தீபாவளிக்கு என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
ஏன்னா இந்த டெலிவரி இந்த வயிறு வந்து கீழே இறங்கிடுமா கேட்டுக்குங்க. அதனால
ஆசை ஆசையா பட்டாசு துணி எல்லாம் வாங்கி வச்சிட்டாங்க. எந்த நேரத்துல என்ன வெடிக்கும் தெரியாது.
வெடிக்குமா? வெடிக்குமா இல்ல?
பட்டாசு வெடிக்குமா இல்ல புள்ள வெடிக்குமான்னு தெரியாது.
ஆமா, டெலிவரி ஆகுமான்னு தெரியல. அதனால பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம, ஏன்னா இந்த மாசம் 30 தாங்க டேட்டு, அதனால கொஞ்சம் இதுவாக தான் எடுத்துப்போம், பார்த்துக்கலாம். அதனால கொஞ்சம் வேலை சரி, அதனால 2 நாள் ஆயிடுச்சுங்க இந்த 500 பேக் முடிக்கிறதுக்கு. அது பெண்டல் கட்டின்னு இருக்கும். இப்போ வந்து எத்தனை போட்டு மறுபடியும் எவ்வளோ பேக் தருவாங்கன்னு தெரியல, அங்கே போனால் தான் தெரியும் டீட்டெயில் என்னன்ட்டுன்னு. அதனால பெண்டல் கட்டின்னு இருக்கோம் பாருங்க. சரி, அப்படியே உங்களுக்கும் ஒரு வீடியோ போட்டுடலாமே. நான் வேறு அப்பப்போ வந்து வந்து போட்டு வீடியோ கொஞ்சம் இந்த வேலையே சரியாக இருக்கிறதுனால ப்ளவுஸ்லாம் தச்சுன்னு இருக்காங்க. தீபாவளிக்கு வந்து சைடில் கொஞ்சம் ப்ளவுஸும் வந்துன்னு இருக்குது. அதனால அதை தைக்கிறதுனால என்னால் முடியல வீடியோ இருக்கும், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து பேக் வீடியோ தவிர்த்து வேறு எந்த வீடியோக்குமே வந்து நீங்கள் அதிகமாக வந்து இது பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க.
ரெஸ்பான்ஸ் சொல்லணும்.
அதனால தான் வந்து ப்ளவுஸ் வீடியோவாகட்டும் இல்லை மற்ற வீடியோவும் நான் போடுறது கிடையாது. இல்லைன்னா கலந்து கூட போடலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பேக் வீடியோ மட்டும்தான் பார்க்குறீங்க. சரி, அதனால தான் போடல, மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இங்கே பாருங்க, பண்டல் கட்டியாச்சு.
உங்கள் பொண்ணுங்க சிரிப்பு சிரிக்கிறாங்க.
எத்தனை இருக்குங்க சார்?
500 இருக்குதுங்க, அவ்வளோதான்.
5, 6, 7, 8, 9,
10
இல்லை எக்ஸ்ட்ரா
இந்த பக்கம் 10 இருக்குது.
10. இங்கே கரெக்டாக இருக்கு.
அதான் ஒண்ணு 20 21.
ஒன்று எக்ஸ்ட்ரா 525 இருக்குது.
எது ஏங்காலும் தெரியாம 6, 1, 2, 4, 6,
அப்படின்னு ஒன்று
அதான் 21 இன்ச்சு இல்ல.
7, 8, 9, 10. கரெக்ட் கரெக்ட். ஓகேவா?
525.
இல்லை இல்லை 521 தான்.
ஏய், கரெக்டாக தான் இருக்குது. வா வா, 500 கரெக்டாக இருக்கு.
10 10 தான் வந்து.
என்ன அது 10 10 லூஸ் அடி நீ, என்ன 10 10?
சோ விட்டுருங்க. நீ எனக்கு காமிக்காது, ஏன் சரி
அதுதான் சொன்னேன். வாடி.
நான் எடுக்க மாட்டேன், ஏஞ்சிரு.
நான் இப்போ அங்கே தான் போகணும்.
இந்த இந்த
முன்னாடி வரும்.
காலையில் வச்சு
அன்னைக்கு பாத்தியா, அவன் பொருளை இவன் வச்சிட்டான், இவன் பொருளை அவன் வச்சிட்டான், முடிஞ்சு போச்சு.
ஆமா,
இன்னொரு கூட எங்க உனக்கு குத்தாங்களே?
அது அங்கேயே பொக்கி வச்சுட்டு வந்துக்கிறா.
அது அன்னைக்கு மாமா வந்து கூட சொல்லலாம்னு நினச்சாங்க. மாமா வரவே இல்லை.
அது வரவே இல்லை.
ஏன் வரவே போயிடுவாங்க? நான் ஏன்டி சொல்றேன், அவனுக்கு
ஆ
உங்கள் ஹஸ்பண்ட் நீங்கள் தான் வர சொல்லுங்க.
ஓடுனா வரட்டும், வேணா போடுறேன், எனக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாதுடி. யாரையுமே கட்டாயப்படுத்தக்கூடாது. அது
அது வரத்துக்கு அன்னைக்கு இஷ்டமே இல்லை. அம்மா பேருக்கு வட்ட வட்டன்னு கேட்குறாங்க.
நிஷா ட்ரிம்மர் எடுத்து கட் பண்ணு.
கால் கேட்கும்.
செவிடு நினச்சிட்டேன்.
இங்க பாருங்க, அவ்வளோதான், ஒரே பேண்டெல்லாம் கட்டியாச்சுங்க. ஏன்னா இது வெறும் 500 பேக் தான். இது எதுவுமே இப்போ போட்டு மறுபடியும் என்ன பேக் தராங்கன்னு பார்க்கலாம். நீங்கள் என்ன துணியெல்லாம் காய வச்சுக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. மழைங்க நேற்று ஃபுல்லாக, அதனால இங்கே உள்ளே போட்டு.
அதுவும் நேத்து தான் புது ட்ரெஸ் எடுத்துன்னு வந்து காய வச்சாங்க. அழைச்சி போடுன்னு சொன்ன பாவம்.
ஆமாம், நைட்டிங்க வந்து நேற்று தாங்க எடுத்துட்டு வந்தோம். அந்த நைட்டிங்க பாவாடை தண்ணியில் போட்டு தையல் வச்சிட்டேன். தண்ணியில் போட்டு காய வைக்கலாமேன்னு பார்த்தேன். இப்போ வெயில் காயுது பாருங்க, அப்படியே காமியா. ஆனால் நேற்று நல்லா வெயில் காஞ்சி இருந்துச்சு. இப்போ எவ்வளோ வெயில் காயுதுங்க. நேற்றும் நான் நைட்டி ஊற வைக்கும் போதும் வெயில் காஞ்சிச்சு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து வீட்லேயே காய வச்சிருக்கோம். ஏன்னா புது நைட்டு வந்து தண்ணியில் போட்டு எடுத்து வைக்கணும். பாவாடி ஆகட்டும் நைட்டி ஆகட்டும் இல்லைனாக்கா ஒரு மாதிரி இருக்கும்ல, தையல் வச்சு அதை வந்து காய வச்சாச்சு. நான் காய வைக்கிற நேரம் மழை வந்து ஊத்தோ ஊத்துன்னு ஊத்துச்சு. காலையில் வரையுமே மழை தான். சரி அப்படியே வச்சாலும் ஊச வாசனை வரும்ல, அதனால எடுத்து உள்ள கயிறு கட்டி போட்டு வச்சிருந்தோம்.
புரிஞ்சே?
இப்போ பார்த்தீங்கன்னா துணி காஞ்சிச்சு, ஆனால் வெயிலும் காயுது. ஆக மட்டும் என் நைட்டி நனையணும்னு இருந்திருக்கு.
ஆ இல்ல, மிஷின்ல துணி.
மிஷினில் துணி இருக்குது, அப்போ அதை எடுத்து காய வை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊர்லேயே மழையான்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜில் சொல்லுங்கள். அதே மாதிரி யாராவது புதுசாக என்ன நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா லைக் என்ன பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகேங்களா? இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாங்க. நெக்ஸ்ட் எந்த வீடியோன்னு சொல்லிட்டு நான் போய் எவ்வளோ பேக் வாங்கிக்கணும் வரேன், என்ன பேக் வாங்கி வரேன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். ஓகேங்களா? Bye friends.